Hello friends, welcome to ShaTinyVlog. நேற்று மதியமே காலேஜ்லேருந்து பாப்பா வந்துட்டாங்க. வரையிலே கிளைமேட் டல்லாக இருக்குமா, ஈவினிங் ஏதாவது எனக்கு சூடாக செஞ்சு கொடுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விடு பாப்பா, டீ கடையில் kara vadai இருக்கும்ல, அதை செஞ்சு தரேன். ஓகே ஓகேன்னு இதுக்கு கடலைப்பருப்பு தான் நான் ஊற வச்சுருக்கேன். பட்டாணி பருப்பு இருந்தால் என்ன சூப்பராக இருக்கும். 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா களைஞ்சி இருத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி வடித்ததுக்கப்புறமா அது கூட இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு நல்ல சின்ன வெங்காயம் நிறைய போடும்போது டேஸ்ட்டு அமேசிங்காக இருக்கும். இது கூடயே பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வரமிளகாய் சேர்த்துங்க. இதில் ட்ரிக்ஸு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊறின பருப்பை கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கலந்துக்கலாம். நீங்கள் வரமிளகாயும் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பாதி பாதி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி கொரகொரப்பான பதத்தில் நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம சைட் பை சைடு வந்து சீக்கிரமாக வேலை முடிக்கணும்னா கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா சின்ன சின்ன இது துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூடயே வந்து என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் போடலாம். ஆனால் முக்கியமாக வந்து புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் போடும்போது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா குட்டி பீஸ்களாக கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பையும் அது கூட சேர்த்துடணும். ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் கடிக்கும்போது மொறுக்கு மொறுக்குன்னு வாயில் கிடைக்கும். இன்னொரு ட்ரிக்ஸையும் நான் சொல்கிறேன். இந்த பக்கம் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அப்புறம் என்ன வடையை தட்டி தட்டி போட வேண்டிதான். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க பதம். நல்லா தட்டி போட்டுட்டு இந்த ட்ரிக்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த நுரை இருக்குல்ல, அதெல்லாம் அடங்கணும். ஸோ அடங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு டைம் எடுத்து வெளியில் வச்சுருங்க. டபுள் ஃப்ரை பண்ணணும். பண்ணிங்கன்னா தான் டீ கடையில் கிடைக்கிற மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா ஒயிட்டாக இருக்கு இல்லையா. திரும்ப இதை எடுத்து மறுபடியும் நான் ஆயிலுக்குள்ளே போட்டுட்டு மறுபடியும் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பருப்பு மறுபடியும் முழுசாக எடுத்து போடுறதையும் மறக்காதீங்க. இந்த tips மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா அப்புறம் என்ன நைட்டுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே எல்லாம் வடையெல்லாம் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குமா, ரொம்ப சிம்பிளான ரெசிபியாக செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டா பாப்பா. சரி ஓகே, அப்புறம் என்ன நம்ம வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு குக்கரில் நல்லா வேக வச்சுட்டேங்க. இங்கே தான் ரொம்ப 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 மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லலாம். இது நல்லா வெந்துருச்சு. பச்சையாக தானே போட்டோம் இல்லையா. இதில் சின்ன தப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே வெந்தாலும் அந்த பச்சை ஸ்மெல் சுத்தமாக போகவே இல்லை. நல்லா இந்த மாதிரி வந்து கடைஞ்சிட்டேன். கடைஞ்சதுக்கப்புறமா வேற என்ன, சின்ன வெங்காயத்தை ஆஸ் யூஷுவலாக நல்லா கட் பண்ணிவிட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா புதுசாக வந்து அரிசி மாவு வந்தது, அதை கொஞ்சம் கலக்கிட்டு சேர்த்துட்டேங்க. கூடவே வந்து மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்தாச்சு. அப்புறம் நல்லா வந்து சின்ன வெங்காயத்தை போட்டு தாளித்து அது கூடயே கலக்கி இறக்குனிங்கன்னா சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இட்லி ஊற்றி சாப்பிட்டோம். ஆனால் இந்த சாம்பார் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பச்சையாக நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதை மேக்ஸிமம் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி தேங்காயில் பூ இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடயே கொஞ்சம் சட்னி அரைச்சி சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ப்ளாக்லேயும் உங்களை.